Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Virudhunagar மாவட்டம் திருச்சுழி அருகே வீரசோழன் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஐந்து வயது அப்துல் அஜீஸ். திருமணமான இவர் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலில் அஷ்ரத்தாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நரிக்குடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண் ஒருவர் தனது குழந்தைக்கு மந்திரிக்கச் சென்றுள்ளார். அப்போது எனக்கு தூங்கினால் கெட்ட கெட்ட கனவாக வருகிறது, இதனால் எனக்கும் மந்திரிங்க என கேட்டுள்ளார். அப்போது நாளை தனியாக வாருங்கள் என கூறி அனுப்பியுள்ளார். அப்துல் அஜீஸ் சொன்னபடி இருபத்தி இரண்டாம் தேதி குறிப்பிட்ட நேரத்தில் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலுக்கு சென்றுள்ளார். அப்போது மந்திரிப்பது போல பாவுலா செய்துவிட்டு திடீரென அந்த இளம் பெண்ணிடம் அப்துல் அஜீஸ் பாலியல் ரீதியாக அத்துமீற ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு கோயிலில் பூசாரியைப் போல, ஒரு தேவாலயத்தின் பாதிரியாரைப் போல நினைத்து பக்தியோடு சென்ற இளம் பெண்ணிடம் பள்ளிவாசல் அஷ்ரத்தாக பணிபுரியும் அப்துல் அஜீஸ் இப்படி நடந்து கொள்வார் என சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளம்பெண் அலறி துடித்துக் கொண்டு கூச்சல் போட்டுள்ளார். கூச்சலிடக் கூடாது என அப்துல் அஜீஸ் மிரட்ட பயந்து போன இளம்பெண் இன்னும் அதிகமாக கூச்சலிட சிறிய கத்தியை எடுத்த அப்துல் அஜீஸ் இளம்பெண்ணின் கழுத்து, கை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக குத்தியுள்ளார். வலி தாங்க முடியாமல் ரத்தம் சொட்ட சொட்ட பள்ளிவாசலிலிருந்து வெளியே ஓடி வந்து இளம்பெண் கதறி அழுது கூச்சல் போட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து காயமடைந்த அந்த இளம்பெண்ணை திருச்சுழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தப்பிக்க முயன்ற அப்துல் அஜீஸை மடக்கி பிடித்து நரிக்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். நரிக்குடி காவல் நிலைய போலீசார் அப்துல் அஜீஸை கைது செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளிவாசலில் மந்திரிக்க வந்த இளம் பெண்ணிடம் பாலியல் அத்துமீறியதோடு கத்தி கூச்சல் போட்ட பெண்ணை கத்தியால் வெட்டிய சம்பவம் நரிக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக காரியாபட்டி செய்தியாளர் க. ரஞ்சித்குமார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.